ஹலோ, என்னை வந்து பார்க்குறவங்களுக்கு தலைவிரி கோலமாக இருக்கிறேங்களா, அது ஒரு மாதிரி செயற்கையாக இருக்கணும் அப்படின்னு தோன்றுறது.
ம். ம்.
நான் எப்படி இருப்பேன் எப்பயுமே?
எப்பயுமே இப்படியே தான் இருப்பேன்.
இப்படி தானே இருப்பேன்.
ஆமாம்.
சடை பின்னி பார்த்துருக்கீங்களா?
இல்லை, ரொம்ப நாளாச்சு.
எங்கேயா வெளியே போனால் பின்னிட்டு போவோம், வீட்டில் இருக்கும்போது இப்படி தான் இருப்பேன்.
ம்.
இது என்னோடய இயல்பு.
ஆமாம். ஆமாம்.
சரி, பார்த்துக்கோங்க. கூடயே இருக்கிறவரே, கூடயே இருக்கிற செவ்வாழை அவர் இப்படி தான் என்னை பார்த்துட்ருக்காரு ரொம்ப காலமாக. அதாவது சரி, நீ வீட்டில் எப்படியா இருந்து தொலை, எதுக்கு வீடியோவில் வரும்போது தலையெல்லாம் பின்னிட்டு ஒழுங்காக வரலாம்னா அதுக்கு என்னென்ன ரீசன் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. என்னைய அழகாக காட்டிக்கிறது என்னோடய குறிக்கோள் கிடையாது. வீடியோவில் வந்து நான் என்ன பேசுகிறேன்னா அந்த விஷயந்தான் போய் சேரணுன்றது அது ஒரு மெயின் காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, கண்ணகி ஏன் தலைவரி கோலமாக இருக்காங்கன்னு தெரியுங்களா? அவங்க வந்து நீதி கேட்டு தான் தலைவரி கோலத்தில் இருக்காங்க. இங்கேயும் நிறையா விஷயங்களுக்கு நீதி இல்லாமல் இருக்குது. அரசியல், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், ஜோதிடமாக இருக்கட்டும், போலீஸ் சாமியாராக இருக்கட்டும், எக்கச்சக்கமாக இப்போ நான் என்னெல்லாம் பேசுகிறேன்னா எல்லாத்துலேயும் வந்து ஒரு நீதி தேவைப்படுது. என் பெண்கள் வந்து நிற்க மாட்டாங்க. எல்லா பெண்களோட பெண்ணோட குரலாக, ஒரு குழந்தையோட குரலாக, பாதிக்கப்பட்டவங்களோட குரலாக வந்து நான் வந்து நின்று பேசிகிட்டு இருக்கேன். அதனால் இந்த தலைவிரி கோலம், அதாவது நான் வந்து நீதி கேட்கிற ஒரு இடத்துல இருந்து பேசுகிறதுனால இந்த தலைவரி கோலத்து இது என்னோடய இயல்பு. இதில் முன்னாடி வர காரணம், நான் வந்து மற்றவங்களுக்கு அழகாலாம் தெரியும்னு அவசியம் இல்லை. நல்லா தலை பின்னி பூ போட்டெல்லாம் வச்சு நீட்டாக வரணும்னு அவசியம் இல்லை.
அப்படிலாம் வந்தால் ஐட்டத்தில் சேர்த்துருவீங்க.
ஆமாம், கேட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டப் பண்ணிட்டு வந்தால், சும்மா இப்படி வந்தாலே படுக்க வரையான்னு கூப்பிட்ற ஆளுகளாக இருக்கீங்க. அப்புறம் நான் இன்னும் நல்லா மேக்கப் பண்ணி வந்தால் ஆன்ட்டி லவர்ஸுக்கு தாங்க முடியாது. இப்போயும் என்னை ஆண்டியாக தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஆண்டியாக பாருங்கள், தோண்டியாக பாருங்கள், என்ன வேணால் பார்த்துட்டு போங்க. அதுதான் மெயின் ரீசன். இது ஒரு சுதந்திரம். நான் யாரையாவது ஆம்பளைங்களை பார்த்து இன்றைக்கி வரைக்கும் கேட்டதில்லைங்க, ஏன் அவங்க முடி வழுக்க மண்டையாக இருக்கீங்க, ஏன் சொட்டையாக இருக்கீங்க அப்படின்லாம் யாரையுமே நான் இன்றைக்கி வரைக்கும் கேட்டதில்லை. எவ்வளோ பெருந்தன்மை. அதே மாதிரி நீங்களும் ஏன் முடியை விரித்து போட்டிருக்கீங்க அப்படின்லாம் கேட்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன முடிவில் இருக்கீங்கன்னா, ஒரு சாமானிய பெண்ணா இப்படி தான் இருக்கணும், பணக்கார வீட்டு பெண்ணா இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்களாக பெண்களை பிரித்து பிரித்து வச்சிடுறீங்க. ஒரு சாமானிய பெண் கொஞ்சம் இந்த வந்து ஏதாவது டான்ஸ் ஆடினாங்கன்னா வெக்கங்கட்டவ, புருஷன் வந்து பார் பொண்டாட்டி வச்சு சம்பாதிக்கிறான், இல்லை அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்க. அதே ஒரு கோடீஸ்வர பெண் நடிகையாக இருக்கிறவங்க யாருன்னா வந்து ஏதாவது வந்து அப்படின்னாங்கன்னா உடனே ஆஹா அழகு தேவதை அப்படிம்பீங்க.
ஒரே வாய் மாற்றி மாற்றி பேசும். அப்போ வந்து மனசுலேயே வந்து பெண்கள்னால் வசதியான பெண்கள் இப்படி இருக்கணும், வசதி இல்லாத பெண்கள் இப்படி இருக்கணும், படித்த பெண்கள் இப்படி இருக்கணும், படிக்காத பெண்கள் இப்படி இருக்கணும், நீங்களே வரையறை பண்ணிடுறீங்க. அப்புறம் என்ன பேசுகிறது? நாங்கள் ஒரு நாள் கூட ஏன்பா உன் மண்டையில் முடி இல்லை, வழுக்கையாக உட்காந்துருக்க, ஏன் சொட்டை தலையாக இருக்க அப்படின்லாம் நாங்கள் பேசுனதில்லை. ஏன் மூஞ்சி முழுக்க கரடி மாதிரி தாடியோடு சுற்றிட்டு இருக்க, சேவ் பண்ணி தொலைஞ்சா என்ன, ஏன் மீசையெல்லாம் மலிச்சிட்டு இப்படி பொம்பளை மாதிரி இருக்க, கொஞ்சோண்டு மீசை வச்சா என்ன, ஏன் முறுக்கு மீசையோடு சுற்றிட்டு இருக்க, நல்லாவே இல்லை உன் மூஞ்சிக்கு, இதெல்லாம் எதுவுமே சொன்னதில்லைங்க. நாங்கள் பாட்டுக்கு இருக்கோம்.